வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக ஒரு மிகச் சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது ருத்ராட்ச மாலை யாரெல்லாம் அணியலாம், ஆண்கள் பெண்கள் இவர்களில் யாரெல்லாம் ருத்ராட்ச மாலை அணியலாம், ருத்ராட்ச மாலை அணிந்து கொண்டு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாகவே ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஒரு அரிய வகை தாவரம். ருத்ராட்சமானது எங்கெல்லாம் விளையும் அப்படின்னா பனி பிரதேசங்கள்ல ரொம்ப அதிகமா விளையும். வெக்கையான, அதாவது சூடான பகுதிகளை விட பனி பிரதேசங்கள்ல ரொம்ப அதிகமா ருத்ராட்சம் விளையும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஒரு விசேஷமான தாவரம் தான் ருத்ராட்சம். அந்த ருத்ராட்சம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா நமது மனதை ஒருநிலைப்படுத்தும். மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவன் பால் நமது மனதை சீரிய முறையிலே செலுத்துவதற்கு அந்த ருத்ராட்சமானது வழிவகை செய்யும். பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. அதுக்கு சரிவர ஒரு விளக்கத்தை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. கொடுக்கக்கூடிய விளக்கத்தை நமது முன்னோர்கள், பெரியவர்கள், அனுபவசாலிகள், அந்த ருத்ராட்சத்தை அறிந்து அதனால் பலன் பெற்றவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை சுலபமா யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அதீத குழப்பம் தான் அதுக்கு காரணம். பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா? அணியலாம். எல்லா பெண்களும் ருத்ராட்சம் அணியலாம். யாரெல்லாம் அணியக்கூடாது, எந்தெந்த பெண்கள்லாம் அணியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு வகை இருக்கு. எப்படி அப்படின்னா, பொதுவாகவே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூன்று பேரையும் உருவாக்குனவர் சிவன் தான். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். பிரம்மாவை வந்து படைத்தல் தொழிலுக்காகவும், விஷ்ணுவை காத்தல் தொழிலுக்காகவும், ருத்ரனை சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய அழித்தல் தொழிலுக்காகவும் இறைவன் சிவபெருமான் படைத்தார். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தொழில்கள்ல அழித்தல்னு சொல்லக்கூடிய தொழில், அதாவது சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம். அதுல சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய அழித்தல் தொழிலானது ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப நியாயமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப நியாயமா ரொம்ப யோசிச்சு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் தன்னுடைய சொரூபத்துல தானே சிவபெருமானே அவருடைய சொரூபத்துல இருக்கக்கூடிய ருத்ரனை படைச்சி அந்த சம்ஹாரம்ன்ற தொழிலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வகையில சம்ஹாரம் அப்படின்னா என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அழித்தல், அழித்தல்னா உடனே ஒரு ஆளை கொல்றது கிடையாது, ஒரு மனிதரை கொல்வது அழித்தல் கிடையாது. அழித்தல்னா என்ன அப்படின்னா, அதுவும் சிவபெருமான் எந்த விஷயத்தை அழிக்கிறார், அந்த ருத்ரனானவர் எதை சம்ஹாரம் செய்கிறார் அப்படின்னா, மனிதனுடைய மனதிலே தோன்றக்கூடிய மமாகாரம், அதாவது அகங்காரம்னு சொல்லக்கூடிய நான் என்று சொல்லக்கூடிய அகந்தை, அகங்காரம் நான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அகந்தையும் முதல்ல சம்ஹாரம் பண்றார். அந்த அகந்தையை அழிந்து விட்டால் நமக்கு மேல ஒருத்தர் இருக்கார், எல்லாம் வல்ல இறைவன் தான் நமக்கு மேல அப்படிங்கிற ஒரு பணிவு ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டுவிடும். அதனால இறைவன் அழிக்கக்கூடிய முதல் விஷயம் அந்த மமாகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகந்தையை தான். அந்த அகந்தையை அழித்து விட்டால் நாம் இறைவனுக்கு கீழே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானா மனதுல உருவாக ஆரம்பிக்கும். பணிவு, இறைவன் பால் மிகுந்த அன்பு, இறைவனுடைய அடியவர்கள் மேல மிகுந்த அன்பு, மனிதர்கள் மேல சரியான பற்று, யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் சரியாக உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம், இதையெல்லாம் அந்த அகந்தை அழிந்த பிறகு, அந்த பணிவு வந்த பிறகு ஒரு மனிதனுக்கு உருவாகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, ருத்ராட்சம் அணியும் பொழுது அவனுக்கு இந்த அகந்தை அழிந்து பணிவு ஏற்பட்டு விடும். ருத்ராட்சம் அணிந்துட்டான் ஒருத்தன் அப்படின்னாலே அந்த அகந்தை அழிந்து போய் பணிவு ஏற்பட்டு விடும். பெண்கள் ஆண்கள் இப்படி இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஆண்கள் எப்பொழுதெல்லாம் ருத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும், பெண்கள் எப்பொழுதெல்லாம் ருத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும். 7 வயது பூர்த்தி அடைந்த ஆண்கள் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். மாதவிடாய், அதாவது பூப்படைதல்னு சொல்லக்கூடிய காலகட்டத்திற்கு முன் பெண்கள் அணிந்து கொள்ளவும், மாதவிடாய் நின்ற பிறகு பெண்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல பெண்கள் ரொம்ப ஒரு ஒரு அபூர்வ சக்தி படைத்தவர்களா இருக்காரு. ஏன் அப்படின்னா அவருடைய மனது அவருடைய சுய கட்டுப்பாட்டிலே இருக்காது. ஆண்களுக்குமே, ஆண்களும் வந்து பிரம்மச்சரிய காலகட்டம் கடந்து வந்த பிற்பாடு அவர்களுக்கு இந்த சம்சார வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பற்றற்ற தன்மை எப்போ வரும்னா, ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஒரு 50 வயதுக்கு பிறகு, 50 வயதுக்கு பிறகு அவர்கள் குடும்ப வாழ்வுல பெரிய ஈடுபாடு இருக்காது. குடும்ப வாழ்வு அப்படிங்கிறது இந்த கணவன் மனைவி உடலுறவையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கணவன் மனைவி உடலுறவுங்கிறது குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்கு ஒரு பெரிய உந்துகோல். ஏன்னா ஆசை இல்லாத மனிதன் கிடையாதுல்ல, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஆசை இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஆகையினாலதான் அந்த ஆசை, அந்த இச்சை, அந்த காமம் இது எல்லாம் இணைந்த காலகட்டம் இந்த பிரம்மச்சரியம் கடந்து இந்த சன்னியாசம் வருவதற்கு முன்பு. அதே போல பெண்கள் பூப்படைவது கடந்து இந்த மாதவிடாய் நிற்பதற்கு முன்பு, இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த சம்சார சாகரம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய கடல்ல மூழ்கி அதிலேயே திளைத்து தங்களை மறந்து, தங்களுடைய கடமைகளை மறந்து ஆணவமாக அகங்காரமாக சம்பாத்தியம்ங்கிற ஒரு விஷயத்துல இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல ருத்ராட்சம் அணிவதால பெரிய பலன் அவருக்கு கிடைப்பதில்லை.
நான் அப்படிங்கிற ஒரு அகந்தை அழிந்து எப்போ நமக்கு மேல கடவுள் இருக்கிறான்னு ஒருத்தன் உணர்றானோ அந்த காலகட்டம் ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் இறைவனை மிக சுலபமாக மிக விரைவாக நாம் சென்றடைவதற்கு அந்த ருத்ராட்சமானது மிகப்பெரிய வழிவகை செய்கிறது. ஆகவே ஆண்கள் சிறு வயதிலும், அதாவது திருமணத்திற்கு முன்பும் இந்த பற்றற்ற தன்மை, மன ரீதியாக பற்றற்ற ஒரு 50 வயது, ஒரு குறிப்பாக ஒரு 50 வயது வச்சுக்கலாம். இந்த 50 வயதுக்கு மேற்கொண்டும் ஆண்கள் ருத்ராட்சத்தை மாலையாக, ஒத்த கொட்டையாக, மாலையாகவோ கண்டிப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். பெண்களும் மாதவிட பூப்படைவதற்கு முன்பும் மாதவிடாய் நின்றதற்கு பின்பும் இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் அவர்கள் வாழ்விலே மிகப்பெரிய வளத்தையும் நலத்தையும் பெறுவார்கள். இறைவனோடு இரண்டர கலந்து இறை அன்பை மிக விரைவிலே பெறுவதற்கு இந்த ருத்ராட்சமானது பெரிய உதவிகரமாக இருக்கும். இன்னொரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும், நான் ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருக்கும் பொழுது மாமிசம் சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும். பொதுவா உணவு வகைகள் அப்படிங்கிறது நம்முடைய குணத்தை வெளிப்படுத்துவது. அசைவ உணவு சாப்பிடுறவங்க ரஜோகுணம் மிகுந்தவர்களா இருப்பாங்க. ரஜோகுணம்னா எப்படின்னா ஒரு ஆக்ரோஷமான குணம், எதையும் சட்டுன்னு யோசிக்காத தன்மை, ஒரு கோபப்படக்கூடிய, முன்கோபம்னு சொல்லக்கூடிய கோபப்படக்கூடிய தன்மை, இதெல்லாம் ரஜோகுணத்தை அடிப்படையாக கொண்டது. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த, நம்ம பேசக்கூடிய விஷயத்த யோசிச்சு பொறுமையா பேசக்கூடிய குணம் வந்து சத்வ குணம்னு சொல்லக்கூடிய சாத்வீக குணத்தை கொண்டது. இந்த சத்வ குணம் மேலோங்கும் பொழுதுதான் நம்ம இறைவனை ரொம்ப விரைவில் சென்றடைய முடியும். இந்த ரஜோகுணம் மேலோங்கும் பொழுது இறைவனை சென்றடைவதற்கு காலதாமதம் ஆகும். ஏன்னா ரஜோகுணத்திற்கு பிறகு நமக்கு சத்துவ குணம் வரும், சாத்வீகமான அந்த குணம் வரணும். வந்த பிற்பாடு தான் இறைவனை நம்ம அடைய முடியும். ஆகையினால இந்த உணவு வகைகள்ல அசைவ உணவுகளை மட்டும் கொஞ்சம் ஒதுக்குங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது இந்த சத்துவ குணத்தை நமக்கு ஏற்படணும், இந்த சாத்வீகமான குணம் நமக்கு ஏற்படணும், அதனால இறைவனை நம்ம சீக்கிரம் சென்றடையணும்னு சொல்வதற்காகத்தான். மற்றபடி உணவுக்கும் மாமிச உணவிற்கும் ருத்ராட்சம் அணிவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்ம சத்திரிய வம்சத்தை சேர்ந்த பெரிய பெரிய பேரரசர்கள், உதாரணமா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் போன்ற மிகப்பெரிய சிவநேய செல்வர்களாக சிவ பக்தர்களாக இருந்த பேரரசர்கள்லாம் கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிஞ்சிருக்காங்க. கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்து கொண்டு மாமிசம் சாப்பிட்டு, இன்னும் சொல்ல போனா மது சாப்பிட்டு, ஏன்னா அவங்க போர்ல ஈடுபடுறாங்க. போர்ல ஈடுபடும் பொழுது அவங்களுக்கு இதெல்லாம் நிச்சயமாக தேவை. ஏன்னா சாத்வீகம் குணம் இருந்துச்சுன்னா அவங்களால சண்டை போட முடியாது. சாத்வீக குணம்ங்கிறது எல்லாரையும் அரவணைக்க தோணும், சண்டை போட முடியாது, எதிரிகள்கிட்ட போய் நம்ம வெற்றி அடைய முடியாது. அதனால அவர்களுக்கு இந்த ரஜோகுணம் தான் ரொம்ப மிகுந்திருக்கும். அவங்க ருத்ராட்சம் அணிந்து கொண்டுதான் இருந்தார்கள். அதன் பிறகு வந்த வழி வழியாக வந்த மன்னர்கள் எல்லாருமே ருத்ராட்சம் அணிந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். ருத்ராட்சம் அணிந்து அவர்கள் மாமிசம் உண்டிருக்கிறார்கள், சாப்பிட்டிருக்கிறார்கள். அதனால உணவிற்கும் இந்த ருத்ராட்சம், அதாவது அசைவ உணவிற்கும் இந்த ருத்ராட்சத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ருத்ராட்சம் அணிந்தவர்கள் அசைவ உணவு சாப்பிடலாம். ஆனால் ருத்ராட்சம் அணிந்து கொண்டதன் நோக்கம் என்ன? நம்ம ஏன் ருத்ராட்சம் போட்டுக்கிறோம்னா, நம்ம மன ரீதியாக அமைதி அடைந்து சாந்தி அடைந்து இறைவனை ரொம்ப விரைவிலே சென்றடைய வேண்டுங்கிறதுக்காகத்தான் ருத்ராட்சம் அணிந்துக்கிறோம். அப்போ இந்த ரஜோகுணம் கொடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டோம்னா, சத்துவகுணத்தை கொடுக்கக்கூடிய உணவுகளை உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனம் அமைதி அடைந்து இறைவனை ரொம்ப விரைவிலே சென்றடைக்கும். இதற்காகத்தான் ருத்ராட்சம் அணிந்து கொண்டு மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காரு. எனவே முடிந்தவரை அந்த அசைவ உணவுகளை தவிர்த்து கொண்டு சைவ உணவை மட்டுமே உண்டு இறைவனை மிக விரைவாக சென்றடைவதற்கு ஆண்கள் ருத்ராட்சம் அணிந்து கொண்ட பிற்பாடு அசைவ உணவை முடிந்தவரை தவிர்த்து கொண்டு சைவ உணவோடு இறைவனை சென்றடையவும், அதே போல பெண்கள் பூப்படைவதற்கு முன்பு மாதவிடாய் காலகட்டத்திற்கு பின்பு ருத்ராட்சம் அணிந்து கொள்வதும் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். மற்றபடி எல்லா காலங்களும் எல்லாரும் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். அது இறைவனை சென்றடைய வழிவகை செய்யும். இறைவனை செல்வதற்கு கூடிய ஒரு பாதையில இருக்கக்கூடிய சிறு சிறு மைல்கல்கள் தான் இந்த அசைவ உணவு தவிர்த்தல், கோபத்தை குறைத்துக் கொள்ளுதல், மற்றவர்களோடு அரவணைப்பாக அன்பாக பழகுதல், பேசுதல். இந்த மாதவிடாய் காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலைகள்ல சம்சார சாகரத்தை விட்டு வெளியிலே வருவதற்கு முயற்சி செய்தல், இதெல்லாம் இந்த இறைவனை அடையக்கூடிய பாதையில இருக்கக்கூடிய மைல்கற்கள். ஆகவே இவற்றையெல்லாம் முடிந்தவரை தவிர்த்து கொண்டு ருத்ராட்சம் அணிந்து கொண்டாலே அதி விரைவிலே இறைவனை சென்றடையலாம். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.